Suriya Maari சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சாஸ்திரி மாட்டுக்கு வந்து தேவி அம்மாவை அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. அப்போன்னு பார்த்து என்ன செய்யறதுனே தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நெளிஞ்சிக்கிட்டு இருக்கிற பொருள் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து நிற்கிது. ஐயா இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது பாருங்கய்யா அப்படின்னு சொல்லும்போது, நான் என்ன பண்ணட்டும், நீங்களே வந்து யோசிச்சு பாருங்களேன். எனக்கு இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துகிட்டு இருக்கு. எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட நான் சமாளிச்சிருவேன். ஆனால் தேவி அம்மாவுக்கு பிரச்சனைனா நான் என்ன பண்ணுறது? அதுவும் கண்ணுக்கு தெரியாத எதிரி, யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சாவது இவங்களால பிரச்சனை வருதுன்னு சொல்லி நம்ம ஏதாவது முன்னெச்சரிக்கையாக நடந்துக்கலாம். ஆனால் இப்போ அவங்க யார் என்ன ஏதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நான் என்னத்தை செய்வேன், நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து சூர்யாவும் மாறி வந்து சாஸ்திரி வீட்டுக்கு வந்து போகிறாங்க. போய் பார்த்தா அந்த இடத்துல விளையாட்டு ஜாமான் தான் இருக்குது. குழந்தை இங்கே விளையாட்டு ஜாமான் போட்டிருக்குன்னா போகும்போது தான் விட்டுருக்கோம், வாங்க ஹஸ்பண்ட் சார் இங்கே எங்கேயாவது விசாரிக்கலாம்னு சொல்லி 2-3 பேர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. அவங்க ஆட்டோவில் இந்த டேரெக்ஷனில் தான் போனாங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க சொந்த ஊர் ஏற்காடுக்கு தான் போகணும், சரி பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு தான் குடுகுடுன்னு அங்கே வந்து போகிறாங்க. அப்புறம் அந்த ஆட்டோக்கு பக்கத்தில் இன்னமும் நெளிஞ்சிட்டு இருக்கிற பொருள் அங்கே தான் நிற்கிது. என்ன நாகம்மா நீ இப்படி பண்ணிகிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவும் மாரியும் வந்துடுறாங்க. உடனே வந்து என்னை மன்னிச்சிருங்க, என்னால் எதுவும் செய்ய முடியல, உங்களுக்கு ஃபேவராக என்னால் நடந்துக்க முடியலன்னு சாஸ்திரி வந்து பேசுகிறாங்க. நாங்கள் ஒன்றும் உங்களை கஷ்டப்படுத்தி நாங்கள் திருப்பியும் தேவி அம்மாவை கேட்கறதுக்காக வரல, எங்களுக்கு வர மனசு கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, மாறி வந்து ஒரு வாட்டி தேவி அம்மாவை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா அதனால தான் வந்தோன்னொன்னே அப்படியே வந்து வாங்குறாங்க, முத்தத்தை கொடுக்குறாங்க. நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு என்னோடய குழந்தை வந்து கிடச்சிரும்னு நினச்சேன். என்னோடய குழந்தை கிடைக்குதோ இல்லையோ, நீ தான் என்னோட மொதல் குழந்தைங்கிற மாதிரி மாறி வந்து சூப்பராக வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ அன்போட பாசத்தோடு இருந்துக்கிறாங்க. இன்னொன்று தேவி அம்மாவை வந்து நீங்கள் தான் எல்லாமே எடுத்து வளர்க்க போகிறீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்தோம். அந்த மாதிரி நம்பிக்கையை கொடுத்துட்டு உங்களை நான் இது மாதிரி சங்கடப்படுத்துறதுக்கு முதல்ல என்னை மன்னிச்சிருங்க, இருந்தாலும் பரவாயில்ல சாஸ்திரி, எந்த பிரச்சனையும் இல்லை, விடுங்க அப்படின்னு சொல்லி தான் ஆதரவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சூர்யா வந்து சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் சரிங்க நீங்கள் பார்த்துக்கங்க, ஏதாவது உதவி வேணுன்னா கேளுங்கன்னு சூர்யா சொல்லிட்டு தேவியம்மா அவங்கள்ட்டே கொடுக்குறாங்க. அப்போன்னு பார்த்து மாறி புடவையை வந்து கெட்டியமாக வந்து பிடிச்சிக்கிட்டாங்க. தேவியம்மா என்னை விட்டுட்டு போகாத போகாதங்கிற மாதிரி தான் சொல்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் சாஸ்திரி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவரே வந்து எதுவும் சொல்லாதப்ப நம்ம கேட்குறது அவர் மனசையும் கஷ்டப்படுத்துறது அது ரொம்ப தப்பு தானே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து வந்து புடவையை கஷ்டப்பட்டு கையிலேருந்து எடுத்துகிட்டு அப்படியே கொடுக்குன்னு காரில் வேகமாக ஓடி போய் உட்காந்து ஃபீல் பண்ணி அழுலுன்னு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மாறி சரி சாஸ்திரி ஏதாவது தேவைன்னா கேளுங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் என்ன தனியாக வந்து சுற்றிக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி நம்ம ஆஸ்னியும் ஸ்ரீஜாவும் கேட்குறாங்க.
நம்ம சங்கரமணியை பார்த்து என்னது வாழு போல இல்லாமல் சும்மா டம்மியாக சுற்றிக்கிட்டு இருக்கேன்னு தான் நம்ம ஸ்ரீஜா வந்து கேட்குறாங்கன்னு ஆஸ்னி வந்து காமெடி பண்ணுறாங்க. இப்படியெல்லாம் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லும்போது சூர்யாவை மாதிரியும் வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சுங்கிற மாதிரி கேட்டோன்னு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்லிடுறாங்க. எனக்கு என்னமோ வந்து தாராவும் சங்கரபாணியும் தான் இது மாதிரி ஃபோன் அடித்து சாஸ்திரியோட மனசை வந்து கலைச்சிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு நம்ம ஸ்ரீஜாவும் ஹாஸ்னியும் கண்டுபிடிச்சி அந்த இடத்துல சூப்பராக வந்து பேசுனாங்க. அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராத்தை இது மாதிரிலாம் செய்யக்கூடியவங்க தான். என்ன சங்கரபாணி சித்தப்பா இது மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம ஹாஸ்னியும் ஸ்ரீஜாவும் சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஐயோ எப்படி வந்து மாட்டி விடுதுன்னு பாருங்க. ஸ்ரீஜா முன்னாடி நீ இந்த பக்கம் இருந்த, இப்போ நீ அந்த பக்கம் டோட்டலாக மாறி எங்களுக்கு குடைச்சல் மேலே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்க, என்னத்தை சொல்கிறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சூர்யா நீ இதை தெரிஞ்சே ஆகணும்ப்பா. தாராலாம் உன்கிட்டயே டேரெக்டாக வந்து பேசுனாங்க. என்ன பேசுனாங்க? எனக்கு இது சுத்தமாக பிடிக்கலன்னு. இருப்பினும் நீங்கள் ஓகேன்னு சொல்லிட்டீங்க. சூர்யாவோட சந்தோஷம் தான் தாராவோட சந்தோஷம். இது எப்போதும் வந்து நடக்க வேண்டிய விஷயந்தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் இதுக்காக நீ மனசு கஷ்டப்படாதப்பா, இவங்கெல்லாம் சொல்கிறதெல்லாம் நம்பாத. ஆமாம், தாராவை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், அம்மாலாம் அப்படியெல்லாம் செய்யவே மாட்டாங்க. பரவாயில்ல, அவங்க ஏதோ யதார்த்தமாக சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இருக்கிற சந்தேகத்தை மனசுலேயே வச்சுக்காம பேசுகிறாங்களே அதுவே நல்ல இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம சாஸ்திரி வந்து மனசு மாறி குடுகுடுன்னு வந்து திருப்பி வந்து சூர்யா வீட்டுக்கே வராங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். நான் உள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம சாஸ்திரி உள்ளே வாங்க, என்ன ஆச்சு, எதுவும் மறந்து வச்சுட்டு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சங்கரமணி வந்து கேட்டோன்னே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு ரொம்ப வந்து கவலையாக இருந்துச்சு. இந்த வீட்டில் ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு அந்த நம்பிக்கையை திருப்பி நானே வாங்கிட்டு போனால் ரொம்ப கஷ்டம். கடைசி நேரத்தில் வந்து மாரிக்கும் தேவி அம்மாவுக்கும் நடந்த ஒரு விஷயம் என் மனசையே வந்து உலுக்கிடுச்சு, மாற்றிடுச்சு. அச்சச்சோ, இவன் திருப்பி வந்து தேவி அம்மாவை இங்கே கொடுக்க போகிறான் தான் வந்திருக்கானா, அச்சச்சோ இப்போ என்ன பண்ணுறேன்னு தெரியலையே. தேவி அம்மா இங்கே இருக்கும்போது தாராவுக்கு பிரச்சனையாகும் தான். தாரா இது மாதிரி ப்ரில்லியண்ட்டாக ப்ளே பண்ணாங்க. திருப்பியும் சிஸ்டர் வந்தால் நான் என்னத்தை சொல்கிறது, எவ்வளோ கஷ்டப்பட்டு தேவி அம்மாவை அப்படியே பத்திரமா உங்கள்கிட்ட வந்து கொடுத்தோம். திருப்பியும் நீங்கள் பந்து போல் இந்த வீட்லேயே கொடுத்துட்டு போனால் என்ன நிச்சயங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரமணி. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, இந்த ஃபங்க்ஷனை வந்து தடபுடலாக செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க போல இருக்கு அந்த இடத்துல. நம்ம சாஸ்திரி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அட்வான்ஸ்லேருந்து எல்லாம் வாங்கிடலாம், இனிமேட்டு என்ன ஃபங்க்ஷனாக வந்து நடத்த போகிறோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாணி. ஆனால் இப்போ இது மாதிரி சொன்னனால மாறி வாழ்க்கையில் எப்படி இருந்தாலும் ஒரு அதிசயம் நடக்கும்னு ஸ்ரீஜா வந்து சொன்னாங்க. அதே மாதிரி தான் கடைசி நொடியில் வந்து ஒரு அதிசயம் நடந்த மாதிரி சாஸ்திரியோட மனசு வந்து மாறி இருக்குது. அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, தேவி அம்மா வந்து புடவையை பிடிச்சி இழுத்தாங்களே நம்ம மாரியோட புடவையை, அப்பயே தெரிஞ்சிச்சு தேவி அம்மா எங்கே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்கன்னு. அதனால தான் நான் உங்கள்கிட்டயே கொடுத்துட்டு போகலான்னு வந்தேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து ஒட்டுமொத்த குடும்பத்துக்கு முன்னாடி நம்ம சாஸ்திரி வந்து சொல்கிறாங்க. செம்ம பல்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். தாராவோட திட்டத்துக்கும் சங்கரமணியோட திட்டத்துக்கும் செம்ம ஆப்பு வச்சுருக்காங்க அந்த இடத்துல சாஸ்திரி. என்னையா அவனை எப்படியெல்லாம் ஃபோன் பண்ணி சிஸ்டர் வந்து பேசினாங்க, சட்டுன்னு வந்து இப்படி மாறிட்டே ஐயா, திருப்பியும் முதலேருந்து திட்டம் போடணுமா, முடியலை அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க சங்கரபாணி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.